நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி, குரோதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபட வாழ்வில் வளம் பெருகும். இன்று எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறைந்து புதுவிதமான பொலிவுடன் காணப்படுவீர்கள். பிறமொழி மக்கள் பற்றிய சில புரிதல்கள் உண்டாகும். துணைவர் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களே, கடினமான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சேமிப்பு செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, புத்திரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி முன்னேறுவதற்கான சிந்தனைகள் பிறக்கும். கடக ராசி அன்பர்களே, ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதளவில் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சமயோசிதமான செயல்பாடுகள் மூலம் பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கடன் தொடர்பான சிக்கல்கள் குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் படிப்படியாக குறையும். கன்னி ராசி அன்பர்களே, பொன் பொருட்சேர்க்கை ஏற்படும். சுபகாரிய செயல்களில் அலைச்சல்கள் உண்டாகும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். உணவு துறைகளில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, புதிய நபர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். எண்ணிய சில பணிகள் அலைச்சலுக்கு பின்பு நிறைவு பெறும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவுகள் ஏற்படும். சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் பிறக்கும். வியாபார மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். கலைத்துறைகளில் புதுமையான சூழல் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள்.
குத்தகை தொடர்பான செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மகர ராசி அன்பர்களே, முன்கோபமின்றி எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். எழுத்து துறைகளில் சில சாதகமற்ற சூழல் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, நிர்வாக திறமை வெளிப்படும். நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் குறையும். மீன ராசி அன்பர்களே, வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். குண நலன்களில் சில மாற்றம் ஏற்படும்.